அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் அமைதியான தன்மையும் மற்றவர்களை கவரும்படி பேசக்கூடிய திறமையும் படைத்தவர்கள். இந்த ராசிக்காரர்கள் அதிக சவால்களை எதிர்கொள்ள விரும்புவார்கள். மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு தொடக்கத்தில் ராசிநாதன் செவ்வாய் தனுசு ராசியில் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய உள்ளார். பலன்களை அள்ளி தரக்கூடிய குரு பகவானின் பார்வை செவ்வாய் மீது விழுகிறது. ஒன்றாம் தேதி நடக்க உள்ள குரு பெயர்ச்சியின் போது ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியாவதால் குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசியின் மீது விழ உள்ளது. விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு முதல் பாதி தொழில் மற்றும் வியாபாரத்தில் சுமாரான பலன்களை கிடைக்கும். எந்த ஒரு சூழ்நிலையையும் மிகவும் பொறுமையுடன் கையாள்வது நல்லது. மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியானதும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததை விட லாபம் சம்பாதிக்க முடியும். இந்த ஆண்டின் சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதால் குடும்பத்தில் சில பாதகமான சூழ்நிலை ஏற்படும். குருவின் பார்வை உங்களுக்கு சாதகமாக உள்ளதால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்புகள் அமையும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு குருவின் பெயர்ச்சியால் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு குருவின் பார்வை விழுகிறது. இதனால் உங்களுக்கு நிதிநிலை மேம்படும். சனியின் சஞ்சாரத்தால் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். தற்போதுள்ள நிலைமையை விட குருவின் பெயர்ச்சிக்கு பிறகு மிகவும் அற்புதமாக இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் செவ்வாய் பலத்தை அதிகரிக்க செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைந்து வரும் நாளில் முருகனை வழிபடுவது மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். இதில் சொல்லப்பட்டிருக்கும் பலன்கள் பொதுவான பலன்களே. அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ராசி பலன் ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.